உன் மோரே சரியில்லை. இது என்ன சைடுல புகை கிளம்பிக்கிட்டு இருக்கு?
கொசுவர்த்தி கீழே கொளுத்தி வச்சிருக்கேம்மா.
ஐயோ, ஒரு பத்த வையின்னு சொன்னா பத்த வைப்பியா? எந்த ரூம்லடா? ரூமை சாத்திட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கியாடா?
இனிமே இப்படி அடிச்சா செத்து போயிடுவாமா. அப்பா
எடு, அதை எடு.
நேற்று வச்சு சரக்கு பாட்டில காணும், எங்கே போனுச்சுன்னு தெரியல. ஹலோ ஃபேம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இப்போ நம்ம ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நான் கார் வீடியோ கூட போடல. என்னடா கையில் அட்டை பாக்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்னைக்கு ஸ்மோக்கிங் prank தாங்க பண்ண போகிறோம். இது யாரும் சின்ன பசங்க எதுவும் நான் ட்ரை பண்ணுறேன்னு நீங்களும் ட்ரை பண்ணாதீங்க. இது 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 ஒரிஜினல் சிகரெட்லாம் கிடையாது. இதுனா ஹெர்பல் ஸ்மோக்கருங்க. இது நோ அப்படின்னு போட்டிருக்கு, எதுவுமே எந்த ப்ராப்ளம் வராது. இது சும்மா ஹெர்பல். எப்படின்னா சிகரெட் அடிக்கிறவங்க அடிக்ஷன்லேருந்து காப்பாற்றுறதுக்கான ஒன்று. இதை நான் ப்ரொமோட்லாம் பண்ணல, நான் வீடியோ எடுக்கிறதுக்காக இது வாங்கினா சின்ன பசங்க எதுவும் இதை பார்த்துட்டு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. ஆனால் ஒரிஜினல் சிகரெட் மட்டுமே இருக்கும், புகையும் வரும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வர்றாங்க, அம்மாட்ட சிகரெட்டை பற்ற வச்சு நம்ம வீடு ரூம் ஃபுல்லாக புகையை அடிச்சு விட்ருவோம். கிச்சனில் பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. யாரும் தப்பாக நினைக்காதீங்க, சீரியஸாக சொல்கிறேன். எனக்கு ஆல்கஹால் எந்த கெட்ட பழக்கம் நிஜாம்பா கூட போட மாட்டேன், டீ கூட குடிக்க மாட்டேன். நீங்கள் எதையும் என்னை தப்பாக நினைக்காதீங்க, உங்களுக்காக மட்டுமே இதை பண்ணுறேன். வெளில போய் ஊதி விட்டு வந்துட்டான்.
திறந்து
என்ன திறந்து விட்றா? ஆ திறந்துட்டான்.
என்னடா ஒரே புகையா இருக்கு, ஒரே சிகரெட் வாடை வருது.
கதவை மூடுங்கம்மா, கொசுவர்த்தி கொளுத்திருக்கம்மா, கதவை மூடுங்கம்மா டக்குன்னு.
என்ன சிகரெட் வாடை வருது? கொசுவர்த்தின்னு சொல்ற.
புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க கொசுவர்த்தி, அதான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். என்ன
என்ன சிகரெட் வாடெல்லாம் வருது? உன் மோரே சரியில்லை. இது என்ன சைடுல புகை கிளம்பிக்கிட்டு இருக்கு?
கொசுவர்த்தி கீழே கொளுத்தி வச்சிருக்கேம்மா, அதனால போகாது. சரி போங்கம்மா, வெளில போங்கம்மா, பாத்திரம் தானம்மா விளக்கிட்டு இருந்தீங்க.
என்ன கொசுவர்த்தி வாடை வரலையே. ஊது ஊது பாப்போம். ஐயோ, எடு, அதை எடு, எடு சொல்றேன்.
அப்பா கொசுவர்த்திமா.
என்னடா இது? இல்ல கம்யூனிட்டி பையல, என்னடா நீ?
அப்பா அம்மா ஒரு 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 ஒரு
நாயே நாயே, சிகரெட்டு சிகரெட் பழக்கம் வச்சுக்கிறியா? இங்கோட எடுறாத எடுறாத எடுறாத, அதை எடுறா ஃபர்ஸ்ட்.
ஆ கண்ணு வலிக்குது.
எல்லாம் நல்ல புள்ளன்னு நினைச்சிட்டு இருந்தா என்னடா சிகரெட் எடுத்து அது ரூம்ல போய் போட்டு சாத்திக்கிட்டு இருக்கிற? சாத்திக்கிட்டு எடுறாத ஃபர்ஸ்ட், எடு, எடுறாத, அதை எடுறா, பொறுக்கி நாயே, எடுறா நாயே.
ஏன் வெள்ளை வெள்ளை குடிச்சா பரவாயில்லையா? நான் வெள்ளை குடிக்கிறேன், ரூம்ல எடுத்துடல. அம்மா அணைஞ்சு போயிட்டுமா. அது
கம்யூனிட்டி பையன்னு சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எடு, எடுறா, எடுறாத. சிகரெட் வரைக்கும் அடிக்கிறியாடா? அப்ப தண்ணி, தம்மு, பொண்ணு எல்லாம் இப்ப வச்சிருப்பா. வருஷம் வர எல்லாம் கெட்ட இதை எடு ஃபர்ஸ்ட் எடு.
வாலிப வயசு இது, நான் என்ன வேணா அனுபவிப்பேன். ஒரு சிகரெட் அடிக்கிறது கூட
ப்ரெஷர் ஏறுது, எடு. உண்மையிலே ப்ரெஷர் ஏறுது, எடு எடு.
பாதி இருக்குமா அண்ணா?
பத்த வச்சு ஊது ஊது, எனக்கு நேரம் ஊது.
கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து
ஒரு பத்த வையின்னு சொன்னா பத்த வைப்பியா?
நீ
பத்த வைப்பியா? இது என்ன தெரியுமா? பெட்ரோலு.
இது எங்க பெட்ரோல் இல்ல, வண்டிக்கு வாங்கி வச்சிருக்கேன், இதை கொடுங்க.
புரியுதா? பெட்ரோலு எடுத்து அப்படியே ஊத்தி ஒன்னே கொளுத்தி விட்டுருவேன், புரியுதா?
அப்ப நான் உங்க புள்ள வேணாமா உங்களுக்கு?
அப்போ உன் புள்ள வேணா சிகரெட் அடிக்கிற, உனக்கு நியாயமாடா? எப்படா சிகரெட்டை போய் அடிக்கிற?
மா இது நல்லதுமா உடம்புக்கு, புத்துணர்ச்சா அப்படியே பவர் ஏறும் உருன்னு.
லே, நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வரேன்டா, என் புள்ள பாக்கு வரைக்கும் போட மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான், தம் அடிக்க மாட்டான், எந்த கெட்ட பழக்கம்.
என்ன
அப்பா நீ
அவங்கள்ட்ட அப்படியே இருக்கட்டும், அவங்கள்ட்ட அப்படியே இருக்கட்டும். நான் ரூம்ல தானே பண்றேன், வெளில வராது.
ரூமுக்குள்ள எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்ப.
நான் ரூமுல மட்டும்.
அதுக்குதான் இந்த ரூமுக்குள்ள நீ வர வேண்டாம்னு சொல்ற.
நேற்று வச்சு சரக்கு பாட்டில காணும், எங்க போனுச்சுன்னு தெரியல. சத்தியமா கடுப்பாகுது. உங்களால நான் பாதி இதை விட்டுட்டேன், இன்னும் நிறைய இருக்குன்ட்டு இங்க அலையே அலையே காத்துல.
என்ன சரணு? ஏன்னா நான் இப்ப என்னடா பெத்த தாய்க்கு நேரம் அப்படி சிகரெட்டை வாயில வைக்கிறேன்? என்னடா சரணு,
ஆனா அப்படியே ஒரு இழு இழுத்தோன்னு அப்படியே சொக்கும் அப்படியே கிருன்னு அடிக்கும், சரியா இருக்கும் அப்படியே.
உன்னை பார்த்தா உப்ப சிகரெட் அடிக்கிற மாதிரி தெரியலையே.
அப்புறம் இப்பதான் ரீசெண்டா ஒரு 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 வருஷமா அடிச்சிட்டு இருக்கேன்.
ரீசண்டா ஒரு வருஷமா?
ஆமா சும்மா தான் நம்ம ஒரு வாரம் நம்ம இப்பதான் பயலோ சும்மா இழுத்து பாடுறா உட்காந்து சைடிஸ் திங்க போன உட்காந்து சும்மா இழுத்து பாரு மச்சான் சூப்பரா இருக்கும்டா. நான்
அவனு சொல்லுவானோ கம்யூனிட்டி பையலுவா உன்னை இப்ப சிகரெட் அடிக்க சொல்லுவானோ. ஏன்னா என்னடா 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 என்ன என்னடா என்னடா என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க?
மாமா மா மிதிக்காதீங்க மா மாமா மா மா 15 ரூபாமா ஒரு சிகரெட்டு.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
மா டென்ஷன் ஏத்தாயம்மா போங்கம்மா, ரூம் அவுட் வெளில போங்கம்மா, ரூம் அவுட் வெளில போங்கம்மா, எழுத போ, ரூம் அவுட் வெளில போங்க.
நாயே சும்மா இரு நாயே, கம்யூனிட்டி நாயே. என்னடா ரூம் விட்டு வெளியில போ.
சிகரெட் அடிக்க கிளம்பு கிளம்புங்கம்மா,
ஏன் நான் ரூமை விட்டு? அதுக்கு தான் நீ என்னை ரூமுக்குள்ளே வர சொல்ல மாட்டேங்கிற.
எழுந்துங்க.
நீ ரூமுக்குள்ளே வர சொல்ல, இதுக்கு தான் ரூமுக்குள்ளே வர சொல்ல மாட்டேங்கிறியா?
ஓ எனக்கு
பொழுதன்னைக்கு ரூமை சாத்திக்கிட்டு இந்த வேலை தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
எழுந்துறீங்களா எழுந்துறீங்களா?
நீ போடா போடா வெளியில போடா போடா வெளியில.
மா என் லைஃபு என் லைஃபு என் லைஃப் நீங்கள் தலையிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்னடா மயிறு லைஃப், போடா வெளியில போடா.
சிகரெட் அடிக்கிறது அடிக்காத என் விருப்பம்.
ஃபேனை போட்டு விடு, வேர்க்குது, ப்ரெஷர் ஏறிட்டு எனக்கு. ஃபேனை போட்டு விடு, ஃபேனை போட்டு விடு.
வெளில போயிட்டு உங்க ரூம்ல போய் போட்டுங்க போ.
எந்த ரூம்லடா? எந்த ரூம்லடா?
எப்பா மா இனிமே இப்படி அடிச்சா செத்து போயிடுவாமா.
ரூமை சாத்திக்கிட்டு இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கியாடா? இல்ல ரூமை சாத்திக்கிட்டு இந்த வேலை தான் பாக்குறியா? சீரியஸா கேட்கிறேன். அப்ப பொழுதன்னைக்கு நான் ரூமை தட்டக்குள்ளெல்லாம் வராதீங்க, நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னுங்கிறியே.
அம்மா சிகரெட் அடிக்காதம்மா, சரக்கு மட்டும் தாம்மா அடிக்கும். சிகரெட் எனக்குள்ள மாமா என்ன தெரியாம தெரியாம வச்சுக்கிறேன், யார்ட்டுமே சொல்ல மாட்டேன்.
சத்தியம் பண்ணுடா.
நீங்க இப்படியே பயந்துட்டீங்க.
என் நாயே அடிக்காத நாயே, நான் சொல்றதை கேளுடா, சிகரெட்டெல்லாம் அடிக்க கூடாதுடா.
அப்புறம் சரக்கு அடிக்கலாம்.
ஏன் நீ இப்ப நல்லா தானடா இருந்த, நல்லா தானடா இருந்த சின்ன பிள்ளையில இருந்து, ஏன்டா உனக்கு இப்ப இந்த கேடு இந்த இப்ப போய்?
பாசித்து பையன் இருக்கானம்மா, அவன் தான் வந்தான். வந்து இது மட்டும் சொன்னான், இது மட்டும் அடி மச்சான் சூப்பராக இருக்கும். நானும் அவனு தான் கட் ஆஃப் கட் ஆஃப் போட்டோம். கட் ஆஃப்னா என்னன்னு சொல்லுங்க.
கட்டாப்புன்னா எளவாப்புன்னு எனக்கு என்ன தெரியும்?
எலவாப்பில்ல பாதிக்கு பாதி ஒரு சிகரெட் வாங்கி பாதிக்கு பாதி அடிக்கிறது தான் கட் ஆஃப். ஒரு இன்ச்சு
அந்த இதுல ரெண்டு வாயையும் அடிப்பீங்களாடா? ஒரே வாயை வச்சு எச்சி உள்ளாதுக்குள்ள இருக்குமா?
அப்படின்னு கொடுத்தேன்னு வச்சுங்களேன், இவன்ட்டு அப்படின்னு இவன் உரிவான், அவ்வளோதான். அப்படியே
வாசித்தெல்லாம் இனிமே இங்க வந்தான் அவனுக்கு அவ்வளவுதான். இனிமே அவன் இங்க வரக்கூடாது. அப்ப ஒண்ணு, அப்ப அவன் வந்து உனக்கு தான் இப்ப சிகரெட்டை வந்து கத்து கொடுத்துருக்கான்.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. ஆமா, அவன் தான் சொல்லி கொடுத்தான்.
என் போன் எங்க? என் போன் எங்க?
மாமா அவனுக்கு ஃபோன் பண்ணாங்க, அவனுக்கு ஃபோன் பண்ண பாவம்.
இப்ப நீ தான் அவன் தானே சொன்னேன், அவன் தானே உனக்கு சொல்லி கொடுத்தான்னு சொன்னேன்.
சரி, நான் தான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன், நான் தான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன். அவன் நான் மட்டும் சிகரெட் அடிக்கிறான், அவன் நல்ல புள்ளன்னு ஊரு ஃபுல்லா பேர் வாங்குறான். சரி கிளம்புங்க மாமா.
சரணு சீரியஸா சொல்றான்னா அடிக்காதடா சரணு.
தீப்பெட்டி
ஏ என்னடா சொல்லிக்கிட்டே இருக்க கம்யூனிட்டி நாயா, சொல்லிக்கிட்டே இருக்க எரும மாடு. சொல்லிட்டு புடிச்ச அப்புறம் எரிச்சல் கலப்பாத சொல்லிட்டேன். ஒரு சிகரெட் எவ்வளவுதுடா?
ஒரு சிகரெட்டு 15 ரூபா இப்போ ரேட்டுக்கு. இது காஸ்ட்லி சிகரெட்டு. லோக்கல் சிகரெட் அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன் ப்ரெஷர் ஏறும், இந்த இதெல்லாம் கருப்பாக போயிடும். அப்படியே புளிஞ்சாம படத்தில் வரும்ல, நான் தான் முகேஷ் அப்படின்னு, இதெல்லாம் அடிச்சோம்னா கரெக்டாக.
ஏ ஐயோ இப்படி வைக்காதடா வாயில, எனக்கு வெறியேறுது, வைக்காதடா சரணு.
அதான் சொல்றேன், ரூமை விட்டு வெளில போங்க. நான் மட்டும் சிகரெட் அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றுவோம்.
எனக்கு இப்போ எனக்கு என்ன தெரிஞ்சாகணும்னா, அப்ப இத்தனை நாளா நீ ரூமை சாத்திக்கிட்டு நீ இந்த வேலைப்பாடு பண்ணிக்கிட்டு இருந்திருக்க. நான் வர்றப்போ ரூமை ஸ்ப்ரேவா அடிச்சிருந்துருக்குற. நான் எப்ப நான் வந்து உனக்கு ரூமை கதவை தட்ட சொன்னாலும் நீ தட்ட மாட்டேங்கிற.
எப்படிமா கரெக்டா சொல்றீங்க? சிசிடிவி கேமரா உள்ள வச்சிருக்கீங்களா?
ஆமா, இத்தனை நாளா அதானே நடந்திருக்கு, இப்பதானே தெரியுது. ஏதோ மறந்துட்டு வெளியில வந்திருக்கு போக. என்னடா சார்
ஓ, அப்ப புகை வெளில வந்ததுதான் உங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்லைன்னா கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. அப்பவே நினைச்சேன் இந்த இடத்துல உட்காந்து அடிக்க வேணாம், இங்க உட்காந்து அடிக்கலாம்னு நினைச்சேன். தேவையில்லாம நான் தான் பண்ணிவிட்டேன்.
இல்லை அசிங்கமா நினைக்குவாங்கடா, நாலு பேருக்கு தெரிஞ்சா என்னடாவும்.
4 பேருக்கு சரி, 3 பேருக்கு தெரியட்டும், 3 பேருக்கு தெரியும்.
ஸ்டெல்லாமாவன் தண்ணி வரைக்கும் தம்மு வரைக்கும் அடிக்கிறான். என்னடா சரணு சொல்ல, என்னடா சரணு? இல்ல இங்க வர்றா, இல்ல எடுறா பெட்ரோல் பெட்ரோல் எடுத்து போட்டுருவாங்கடா கம்யூனிட்டி நாயே.
நல்லா இருக்கும். பெட்ரோல் பைக்குக்கு பெட்ரோல்
என்னடா எனக்கு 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 நேராக சிகரெட் அடிக்கிற? என்னடா எனக்கு நேராக சிகரெட் அடிக்கிற? இப்ப நானும் அடிக்கவா?
பிச்சிடாதீங்கம்மா ப்ளீஸ்மா.
நானும் அடிக்கவா?
அடிச்சு கொடுத்து வாங்க, நம்ம 2 பேரும் கட்டா போட்டு அடிப்போம். கொடுங்க கொடுங்க.
சரணே, உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பும் வருது, உன் மோரைய பார்த்தா கோபமாவும் இருக்கு, கடுப்பு ஏறுது. எதுவும் சொல்லாதடா சரணு, எரிச்சலை கலப்பி.
அம்மா அதான் கட்டா போடுறேன்னு பார்த்தீங்களாம்மா. ஏசி தான் இப்போ உங்களுக்கு முக்கியமாம்மா. ஏசி போடாங்கம்மா, சுற்றி சுற்றி போக உள்ளே அடிக்கும். அதனால தான் நான் மாற்றிக்கிட்டேன்.
நீ பண்றது எனக்கு ப்ரெஷர் ஏறுதுடா.
சிகரெட் விடும்.
ஐயோ, அடுத்தவங்கள்ட்ட நேரா பேசக்குள்ள வாய் நாராதா?
நான் தான் இது சென்டர் பிரஸ் ஹால்ஸ் எல்லாம் போட்டுருக்கேன், வேறு பிரச்சனை கிடையாது. வாட்டர் அடிக்காது அப்படின்னோம்னா வாசனை தான் அடிக்கும். இப்போ
சரணே, பெட்ரோலை எடுத்து ஊற்றி போடுவேன், உன் மோரையில் எடுத்து ஊற்றி போடுவேன்.
ஏங்க ஊற்றினா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வலிச்சு மறுபடியும் அது அப்படியே டேங்கில் ஊற்றிடுவோம். அப்படியே வைங்க, வாயில வைங்க, வாயில வைங்க, வாயில வைங்க. சரி வெளில வாங்க, வெளில வாங்க. சரி வெளில வாங்க சொல்கிறேன். சிகரெட்ல கிடையாது,
ஆ,
சிகரெட் இல்லைம்மா,
சிகரெட் இல்லையா?
இங்க இருக்கு ஹெர்பல் ஸ்மோக்கர்.
அப்படின்னா
இது சிகரெட் எல்லாம் அடிக்கிறாங்களா? அண்ணனுக்கு வாங்கின, வைங்க அதை.
இல்ல பாப்பா என்னன்னு.
நான் மேலே பார்க்காதீங்க. அண்ணனுக்கு வாங்கினேன், அவன் சிகரெட் அடிச்சுக்கிட்டே இருக்கானே, அதனால அவனுக்கு வாங்கி
அதானே என் தங்கப்பட்டி, என் பவுன், என் பவுனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லையே.
போதும். ஆனால் ஒரே ஒரு சிகரெட் எடுத்து அடிச்சுக்கிட்டா
சத்தியமா சத்தியமானு சரணு என் மேல.
உங்க மேலே சத்தியமா எனக்கு இப்போ பொண்ணுங்கள்ட்ட மட்டும் தான் பேசுவேன், மற்றபடி என்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. சரி போங்க.
சிகரெட்டெல்லாம் அடிக்க கூடாது சாமி.
யாரும் தயவு செய்து நீங்களும் ஸ்மோக் அடிக்டராக இருந்தாலும் சரி ஸ்மோக்கிங் பண்ணாதீங்க. Smoking too injurious to health. அதனால அப்படிலாம் நான் அருவை போடுறேன்னு நினைக்கிறீங்க. முடிஞ்ச அளவு ஸ்மோக் பண்ணுறதை கம்மி பண்ணிங்க. என்ன டிப்ரெஷனாக இருந்தாலும் ஸ்மோக் பண்ணுறதுக்கு பதிலாக நல்லா ஃப்ரூட்ஸு காய்கறியெல்லாம் எடுத்துங்க, நல்லது. லவ் you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Tata, bye bye. அடுத்து என்ன ப்ராங்க் பண்ணலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.